எம்மாடி காவியா, காவியா.
அம்மா, அப்பா.
வா வா, இங்க வந்து பாரு. மாப்பிள்ளை வீட்ல இருந்து உனக்கு எவ்வளோ எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு.
என்னம்மா துணி எடுக்க போனீங்களா இல்லை துணி கடையே எடுக்க போனீங்களா? என்ன இவ்வளோ இருக்கு?
வெளியே கவர் மட்டும்தான் இப்படி, உள்ளுக்குள்ள பார்த்தா ஊருப்பட்ட துணி உனக்கு.
ஏம்மா நம்மக்கிட்டே காசு இல்லாத நேரத்தில் எதுக்குமா?
அம்மாடி, நாங்கெல்லாம் எந்த காசும் கொடுக்கலாமா, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் நாங்கள் எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும்னு சொல்லிட்டு சம்மந்தி வீட்டில் சொல்லிவிட்டாங்க. உனக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் சரி ஒரே மாதிரி.
ஓ அப்படியாம்மா, பரவாயில்ல நம்ம ஆள். நான் கூட நான் சொல்லும்போது ஏனோ தானோன்னு இருப்பாருன்னு நினச்சேன். ம்.
மட்டும் இல்லை, அவங்க வீட்டு பெரிய மருமவ யார் தெரியுமா?
யாரும்மா?
வேற யாரு, எல்லாம் அந்த கயல் பொண்ணு தான்.
கயல்னா?
அதான் அந்த பொண்ணு தான்.
அம்மா என்னம்மா சொல்கிறீங்க?
எனக்குமே முதல்ல அவங்கள பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருச்சு. உயிரே இல்லைன்னா பார்த்துக்க. ஐயோ, நம்ம வேற பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு புடவை எடுக்க வந்திருக்கோம், இதில் இவங்களும் வேற வந்திருக்காங்களேன்னு பயந்துட்டேன். அதுக்கப்புறம் சம்மந்தி ஐயா தான் சொன்னாரு, இவங்க தான் பெரியவங்கன்னு.
ஏம்மா ஏற்கனவே நம்மளால அந்த பொண்ணோட வாழ்க்கையில் எப்படி ஆயிருச்சு, இதில் மேற்கொண்டும்.
நானும் அப்படிதாம்மா யோசித்தேன். கடைசியில் பார்த்தா அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏதோ நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் வரும்போது எதுக்கு நம்ம பழசை பேசிக்கிட்டு இருக்கணும்னு.
ஏம்மா அவங்க சரியான பணக்காரங்களாச்சேம்மா.
அதாம்மா, அவங்க சரியான வசதிக்காரவங்க. அவங்க பிள்ளைக்கு நகை நட்டுன்னு எல்லாமே போடுவாங்க. அதான் உங்கள் அப்பாவுக்கு ஒரு மாதிரி கவலையாகி போச்சு. அவங்க எல்லாம் போடுவாங்க, நம்ம பிள்ளைக்கு என்னத்த பண்ண போகிறோமோன்னு.
ஏம்மா எனக்கே அவங்கள பார்த்தா பயமாக இருக்குமா.
இங்கே பாருமா, அவங்கள எங்ககிட்ட நல்லா தான் பேசுனாங்க. அதெல்லாம் நீ எதையும் நினச்சிக்காத, சரியா?
ம் சரிம்மா. ம் ம். ஏற்கனவே அப்பா அண்ணனை ஏற்றுக்க மாட்டேங்குது. இதில் அந்த பொண்ணு நானும் ஒரே வீட்டுக்கு போயிருந்தோம்னா சுத்தம். அண்ணன் இந்த வீட்டில் காலம் முழுக்க ஒன்றே சேர முடியாது போல இருக்கே.
வலி கால் வலின்ற கால் நீட்டினா தானே அமுக்க முடியும்.
ஐயோ வேண்டாங்க, ரூமில் வச்சு அமுக்கிறது ஒன்று, இப்படி வெளியே பப்ளிக்காக உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? அத்தை பார்த்தா என்ன நினைப்பாங்க? என் பையனை இப்படி காலடியில் போட்டு நொறுக்கிட்டாளேன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க?
இங்காரு, என் அம்மாவுக்கு ஒரு கால் வலி முழங்கால் வலினாலே நான் தான் தைலம் தேய்ச்சி விட்டு அமுக்கி விடுவேன். என் அம்மாவுக்கே செய்யணும் போது உனக்கும் நான் தானே செய்யணும்.
என்ன அத்தைக்கிட்ட பேச்சு வாங்காமல் இருக்க விட மாட்டீங்க அப்படித்தானே?
இப்படி சொன்னா எப்படி? குலத்தாச்சி புள்ள குழந்தையும் சுமந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போய்கிட்டும் வந்துகிட்டு இருக்க. இதுல வேற சுபப்பிரசம் ஆகணும்னு குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும்னு துணியை துவைக்கிறதும் பாத்திரம் பண்டம் கழுவவும் தண்ணி எடுக்கவும் வைக்கவும் இருக்க. உனக்கும் கால் வலியெல்லாம் இருக்கும்ல.
ஏங்க எனக்கு இவ்வளோ தூரம் யோசிக்கிறீங்க, நீங்களும் தான் காட்டில் அவ்வளோ வேலை செஞ்சுட்டு வர்றீங்க, உங்களுக்கும் எல்லா வழியும் இருக்கத்தானே செய்யும்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? எனக்கு சின்ன வயசுல இருந்து பழகிருச்சு.
ஆனால் ஒரு தடவை கூட எனக்கு அந்த வழி இருக்குது இந்த வழி இருக்குன்னு நீங்கள் சொன்னதே இல்லையே.
அதுக்கு என்னமா பண்ண முடியும்? நீயும் நல்லா படிச்ச புள்ள, உன்னைய போய் காலமுக்கு கையமுக்குன்னு சொல்ல முடியுமா?
அன்புள்ள பெட்டகமே, தங்குற கட்டடமே, ரத்தமே முத்தமே, சாமியை கொட்டுன வரோம் நிக்கிறனே. எம்மாடி ஜானகி.
சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி. இந்தா உங்க அம்மா வந்துட்டாங்கல்ல, போ போய் என்னன்னு கேளு.
இந்த அம்மா வேற நேரம் கெட்ட நேரத்துல தான் வருவாங்க. இருங்க மா, உள்ள வாமா. எம்மாடி ஜானகி, என்னம்மா சிரிச்சுக்கிட்டே வர, என்ன விஷயம்? உன்னைய பார்க்க யார் வந்திருக்காங்கன்னு சொல்லு. என்னைய பார்க்க யார் வந்திருக்காங்களா? என்னம்மா சொல்ற? என்னைய பார்க்க யார் வந்திருக்கா? எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான். எனக்கு தெரிஞ்சவங்களா? யாரு சொல்லு. ஓ, ஊர்ல இருந்து அத்தை வந்திருக்காங்களா? அன்னைக்கு கூட போன்ல சொன்னாங்க வாரேன்னு, அதான் வந்துட்டாங்களோ? ஆமா ஆமா, உங்க அத்தைக்கு அங்க காடு தோட்டத்தை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அதாவது ஊரை விட்டுட்டு வர்றதாவது அதெல்லாம் இல்ல, வேற ஒருத்தர் வந்திருக்காங்க. ஷப்பா, ஏற்கனவே நான் கடுப்புல இருக்கேன், இதுல நீ வேற. என்னம்மா? வாங்க. யாரா இருக்கும்? மா யாருமா? அட யாருன்னு உனக்கு இன்னும் தெரியலையா? மூட்டையை தூக்கி மூஞ்சுக்கு முன்னா மறைச்சுக்கிட்டா எப்படி தெரியும்?
செல்லம்மா,
என் வாழ்க்கை வரமாக்க அட நீயும் பிறந்தாயே.
அப்பா,
எறும்பு அண்டாம உன் கண்ணுல வச்சாயே.
என்னப்பா என்னை பார்க்க வரணும்னு உங்களுக்கு யோசனையே இல்லைல்ல? என்ன மறந்துட்டீங்க அப்படிதானே?
எம்மாடி அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
போய் சொல்லாதீங்கப்பா. உங்களுக்கு என் மேல பாசம் இருந்திருந்தா என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அடிக்கடி வந்திருப்பீங்க. என் மேல உங்களுக்கு பாசமும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு உங்க வேலை தானே முக்கியம்.
ஷோ, இங்க பாருடி, நான் என்னமோ வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா புள்ள. இவளே இப்போ ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போறா. ஆனா என் புள்ள பாரு இன்னமும் குழந்தை கணக்கா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி தங்கம், அப்படிலாம் இல்லடி செல்லம்மா.
ஊர்ல பாக்குறவங்களாம் என்னென்னலாம் சொல்றாங்க தெரியுமாப்பா? உங்களை நாங்க எவ்வளோ மிஸ் பண்றோம்னு உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குதுல்ல. அப்படி சொல்லுமா. காசு பணம் காசு பணம், வாழ்றதுக்கு தேவையான பணத்தெல்லாம் சேமிச்சாச்சு. இனி யாருக்கு தான் அவர் காசு பணம் சம்பாதிக்கிறாருன்னு கேளு நல்லா.
கேரு புள்ளைக்கு ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கியா நீ? பிச்சு போடுவேன் பாத்துக்க. செல்லம்மா, அப்பாவை நினைச்சு அழுதி அடி தங்கம்.
அழுகு வராம இருக்குமாப்பா? பாக்குறவங்கள உங்களை எப்படி எல்லாம் பேசுறாங்க தெரியுமா? என் அப்பா அப்படி இல்லைன்னு எங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு என்னப்பா புரியும்?
அவ்வளவுதான் செல்லம்மா, இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன் சரியா? இனி என் பேர புள்ள பிறந்து அதை தூக்கி வச்சுக்கிட்டு வண்டியில ரெக்க கட்டி பறக்க போறேன். இனி அதுகளை விட எனக்கு வேற என்ன வேணும்? ஆயிரம் தான் பொண்டாட்டிங்க நம்ம கிட்ட வீராப்பா பேசினாலும் வச்சாலும் அவங்க அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டா குழந்தையாவே மாறிடுறாங்கய்யா. இங்க பாருமா, பொருள் விற்க போன இடத்துல எது எதெல்லாம் கிடைக்குமோ, குங்கும பூல இருந்து குழந்தை பிறந்தா சொற்றுல இருந்து பேண்டு சட்டி டாயிரு என்னென்ன வேணுமோ, பொம்பளை பிள்ளையா இருந்தா பிராகு கீகுன்னு என்னென்னலாம் இருந்துச்சோ பார்த்தோன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாம உனக்கும் சேர்த்து மாப்பிள்ளைக்கும் சம்மந்தி அம்மாவுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். தனித்தனியா கவர்ல போட்டு கொண்டு வர முடியல, அதான் ஒரே மூட்டையா கட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். பார்த்து எடுத்துக்கணும் சரியா?
இப்போதான்ப்பா எனக்கு போன அவசரே திரும்ப வந்துச்சு.
இந்த பொருளெல்லாம் விட நீங்க என் கூட இருந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்பா.
என்னது சம்மந்தி வந்திருக்காரா? சம்மந்தி வாங்க வாங்க வாங்க. இப்பதான் வீடுக்கு வரணும்னு வழி தெரிஞ்சுதா உங்களுக்கு?
இல்லைங்க சம்மந்தி, வேலைங்க அதான்.
ஆயிரம் தான் வேலை வெட்டி இருந்தாலும் புள்ளைய மாசமா இருக்க நேரத்துல கூட வராம இருந்தா எப்படி? கல்யாணம் கட்டி கொடுத்ததோட சரி, சம்மந்தி அம்மா வருவாங்க போவாங்க. நீங்க எங்கிட்ட தலை வச்சே படுக்காம இருந்து விட்டீங்களே.
இல்லைங்க சம்மந்தி, கொஞ்சம் அப்படியே இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதானே பிள்ளைங்களுக்குன்னு எதையாவது ஒன்று சேர்த்து வைக்க முடியும்.
சரி விடுங்க விடுங்க, என்ன பண்றது, ஒரு வழியா வந்துட்டீங்களே அது போதும்.
அத்தை இப்போ வேணா சொல்லுங்க அத்தை, ஊர்க்காரவங்கெல்லாம் சொல்கிறாங்க என் அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருக்குது, இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு இந்த குடும்பத்துக்கு வர்றதில்ல போகிறதில்லன்னு சொன்னாங்கல்ல. அவங்க கிட்ட எல்லாம் காது படவே சொல்லுங்க, எங்கள் அப்பா வந்துட்டாரு, இனி எங்கேயும் போக மாட்டாருன்னு.
என்னம்மா என்னம்மா சொல்ற?
அது ஒன்றும் எடுத்துக்காதீங்க சம்மந்தி. அது வந்து அது எதுவும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. நான் வந்தவர் அப்படியே நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. டேய் தம்பி, வெயில் அடிக்கிற வெயிலுக்கு இந்த காப்பி டீ எல்லாம் வேணாட்டா, போடா போய் சூசு வாங்கிட்டு வந்துரு. அதுக்கப்புறம் சம்மந்தி இவ்வளோ நாள் கழிச்சு இப்போதாண்டா வந்திருக்காரு. கெடா அறுத்து நாலு வெடக்கோழியாக பார்த்து பிடிச்சி போட்டு எல்லா வேலையும் பார்க்க சொல்லிட்டா, விருந்துக்கு தயார் பண்ண சொல்லிட்டா.
ஐயோ சம்மந்தி, எதுக்குங்க? நான்லாம் முதல்ல இப்ப சாப்பிட்றது இல்லைங்க. அளவா கொஞ்சோண்டு சோறு கொஞ்சோண்டு ரசம் இருந்தா கூட போதும் நமக்கெல்லாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா டெய்லியும் கடையில் அங்கே கறி மீன் முட்டைனே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. அதனால மோர் இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு சோத்துக்கு மோரை ஊத்துனீங்கன்னா சாப்பிட்டுக்குவேன்.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்க சம்மந்திக்கு வெறும் மோரை ஊத்துனா இந்த சாந்தாவோட பெருமை என்ன ஆகுறது? கம்முனு இருங்க, நீங்க சமைக்கிறபடி சமைச்சா நல்லா இறங்கும். ஏ தம்பி போடா போய் வாங்கிட்டு வாடா.
இந்தா போறோமா.
எம்மாடி ஜானகி, சம்மந்தியை உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைமா, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை.
பரவாயில்ல, சம்மந்தி குடும்பம் எப்படி இருப்பாங்களோ என்னமோ நினைச்சேன். நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாங்க.
அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்கப்பா, நீங்கள் பக்கத்தில் இல்லைன்றது மட்டும்தான் வருத்தமே.
வந்துட்டேன் இல்லம்மா, இனி எங்கேயும் போக மாட்டேன். சரியா? வாங்க.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான், பூம் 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 மாட்டுக்காரா மாட்ட ஆமாமன்னு சொல்ல சொல்லுடா.
படிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து உக்காந்துக்கிட்டு பூம்பூ மாட்டுக்கார பாட்டு பாடிக்கிட்டு உட்காந்துருக்கேன் நீ.
ஐயோ, நமக்குன்னே எங்கிட்ட இருந்து வருவாருனே தெரிய மாட்டேங்குதே. அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மா ஒரு சாலி.
இப்படியே பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டே இரு, அப்புறம் மொத்தமா முடிஞ்சிரும் சோழி.
என்னாச்சு என்னாச்சு, எதுக்கு இப்போ பிள்ளைய கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
ஏண்டி புள்ள படிக்கிறாள் என்னன்னு பாருன்னா அதை விட்டுப்புட்டு என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்க? உலக அழகி உள்ளூர் கிளவின்னு அவ பாட்டுக்கு பாட்டு படிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. இப்படியெல்லாம் இருந்தா எப்படி இவ வேலை வெட்டிக்கு போவா? இவ நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். இது உள்ள ஆடிக்கிட்டு இல்ல கிடக்குது. பேசாத இந்த வருஷம் படிப்பு நிறுத்திவிட்டு ஒரு கல்யாணத்தை படிச்சு விட்டுறலாம் பாக்குறேன்.
ஐயோ, எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம், நான் படிக்கணும்.
படிக்கிறேன் படிக்கிறேன்னு இல்ல ஆடிக்கிட்டு இல்ல இருக்க.
சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காதீங்க.
ஆமா, நொய்யி நொய்யின்னு இருக்காங்க. சரி, இந்த இது
அன்னைக்கு லோன் கேட்க சொன்னனே, லோன் கேட்டியா?
எதுக்கு எதுக்கு லோனு?
என்னது லோனு வாங்க போறாங்களா? எதுக்கு?
ஏண்டி வண்டி சும்மா சும்மா செலவு வச்சுக்கிட்டு இருக்குடி. அதுக்கு மாசம் மாசம் 1000 2000 3000ன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு புது வண்டியே வாங்கிடலான்னு பார்க்கறேன். வண்டி பார்த்துட்டு வந்திருக்கேன். 1 லட்ச ரூபா சொல்றாங்க. வாங்கி போட்டோம்னா பரவாயில்ல.
ஆமாம், இவருக்கு காரியம் ஆகணும்னா வந்து காலை பிடிப்பாரு, இல்லைன்னா கழுத்தை பிடிப்பாரு. இப்போ எங்கெங்க போய் லோன் வாங்குறது?
கேரு, நான் என்ன உன் தம்பி வீட்டில் போய் வாங்கிட்டு வா, அவங்க வீட்டில் போய் வாங்கிட்டு வான்னு சொல்கிறேன். லோனை வாங்க போகிறேன், நம்ம கட்ட போகிறோம். இதே ஆம்பளைங்களுக்கு தான் தர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் குழுவுக்கு போறீங்க, உங்களுக்கு தராங்க. அப்படி இருக்கும்போது கேட்கறதுக்கு என்ன?
இப்போ தான் ஒன்று முடிஞ்சுது, அதுக்குள்ளேயுமா வாங்கணும்னு பார்க்குறேன்.
யாரு சும்மா செலவு வச்சுக்கிட்டு இருக்கு. வர்ற காசெல்லாம் இதுக்கு செலவழிக்கிறதுக்கே சரியா போகுது. அதனால வா, லோன் கேட்டு வாங்கு.
ம் சரி. ஏண்டி உங்கள் அப்பா வரும்போது ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்பியா, ஒழுங்கா இருக்க மாட்டேன். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல. நான் புக்கை விரிச்சு படிக்கும்போது ஒருத்தர் என்ன பக்கம் வர மாட்டேங்கிறீங்க. நம்ம சும்மா ஒரு ஜல்சா பண்ணலான்னு பார்த்தா தான் ஊரே திரண்டு கட்டிக்கிட்டு வரீங்க. உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்கோ, நாய் தூக்கிட்டு போயிடும். அப்படி எதுவும் தூக்கிட்டு போயிருந்தா தான் பரவாயில்லையே. இவங்க கிட்ட மல்லு கட்டுறதுக்கு பட்டே பட்டே பட்டுன்னு சாவடிக்கிறாங்களேப்பா.
ஐயோ தம்பி வாரானே. ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலங்கும்.
என்னக்கா சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்பா. உங்க மாமி வெளியே போனாரு வண்டி எடுத்துக்கிட்டு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சாங்க, அதான் வண்டியை சர்வீஸ் கடையில் விட்டுருக்காரு.
அப்படியா? சரி சரி
சரிக்கா, சரி பாரு, நான் வரேன்.
சரிடா தம்பி.
ஐயோ பெரும் பாடா இருக்கே. அந்த படுபாவி பையன் என்னைய எப்படி மிரட்ட ஆரம்பிச்சுட்டான். கொஞ்சம் இருந்தா நான் மாட்டினேன் அவ்வளவுதான். வீட்டுல இந்த மனுஷன் என்னைய சுடுகாட்டுக்கு அனுப்பிடுவான். படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான்ற கதையா நான் அன்னைக்கு பண்ணின தப்பு இன்னைக்கு என் குடியவே கெடுக்க பாக்குதே. நான் என்ன வேணும்னா பண்ணேன், அவளை வேணும்னு என்ன போட்டு தள்ள நினைச்சனா? 1க்கு 2 3ன்னு பிள்ளைங்களா பெத்து வருஷத்துக்கு ஒருக்கன்னு வத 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 வதன்னு பெத்து போடுவா. என் புருஷனும் அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொத்தை சொத்தை எழுதி எழுதி கொடுக்கணும்னு நினைச்சா நான் சும்மா விட முடியுமா? இத்தனை வருஷத்துல 10-15 பிள்ளைய பெற்று போட்டாங்கன்னா 10-15 பிள்ளைக்கு சொத்து கொடுக்க முடியுமா? நம்ம 2 பெத்து வச்சிருந்தாலும் அவங்க 3 பெத்து வச்சிருந்தாலும் எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரி சொத்துனா விடுவனா? அந்த ஆத்திரத்துல ஏதோ தெரியாம பண்ணிவிட்டேன். அது இன்னைக்கு எப்படி விஸ்வரூபம் எடுத்து வருது. ஐயோ எனக்கு வேற பயமா இருக்கு. 10 லட்சம் வேற காசு கேட்கறான். 10 லட்சம் ரூபாய் மட்டும் கொடுக்கல அவ்வளவுதான். என்னை என்ன பண்ணுவானே தெரியாது. ஆள் இருக்கும்போதே பாம்பு கொண்டு வரவே ஆள் இல்லாத நேரத்துல என்னென்ன வேலை பார்ப்பான். ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், யாருக்கிட்டன்னு போய் கேட்பேன்? அதை திருப்பி அடைக்க கூட முடியாது. எப்பயும் கஷ்டப்பட்டு குனிஞ்சு நிமிந்து வேலை வெட்டி பார்த்துருந்தா நம்ம வேலை செஞ்சு கடனை அடைச்சிடலாம்னு தோணும். ஆனா நம்ம தான் சின்ன வயசுல இருந்தே ஒரு வேலை வெட்டியும் பார்க்காம எல்லா தலைகளையும் கட்டி தானே பழக்கம். என்ன பண்றது, நான் எப்படி அவன் கேட்கற காசு கொடுக்கறது? ஆடி முடியறதுக்குள்ள அவன் வாழ்க்கையை ஆட்டம் வைக்கணும். அவனை மாதிரி ஒரு ஆளெல்லாம் எது ஆனாலும் எவனும் கேட்க போறதில்ல. இவனுக்கு 10 லட்சம் கொடுக்கறதுக்கு பதிலா 10 ரூபா செலவு பண்ணி இவன் வேலையை முடிச்சிட வேண்டியதான். பொறுத்தது போதுண்டி தங்கம், இனி பொங்கி எழ வேண்டியதான். இப்படி ஒவ்வொருத்தனா வந்தான வையி நம்ம சொத்து மொத்தத்தையும் கொடுத்துட்டு ஓட்டாண்டியே போய் நிக்க வேண்டியதான். ஆடி முடியறதுக்குள்ள அவனை அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு ஆக்குறேன்.
எம்மாடி இங்க பாரு, சம்மந்தி வீட்ல இருந்து எவ்வளோ சேலை எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு.
ஓ அப்படியாம்மா, இருக்கட்டும்.
என்ன அப்படியாம்மா இருக்கட்டும், வந்து எடுத்து பாருமா.
இதெல்லாம் பார்த்து என்னம்மா ஆக போகுது?
வந்து பார்த்தா தானே உனக்கு என்ன பிடிக்குன்னு தெரியும். இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் தைக்கணும், அதுவும் இல்லாமல் கல்யாணம் பண்ணி அங்கே போயிட்டு அந்த வீட்டில் எல்லாம் சேலை தான் கட்டணும். அதனால தானே சொல்கிறேன், வந்து பாருமா வா.
மா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா.
எம்மாடி என்னம்மா இப்படி நீ ஒதுங்கி ஒதுங்கி போனா எப்படி? கல்யாண பொண்ணு நீ, உனக்காக தானே ஒவ்வொன்றையும் நாங்க பார்த்து பார்த்து பண்றோம்.
அப்பா எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் தான் என்னை கம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் தான் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறமா அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணுன்னு அறிங்க. கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன். மற்றபடி வேற எதா இருந்தாலும் நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க.
எம்மாடி என்னம்மா இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற?
அப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா, நான் தான் சம்மதம்னு சொல்லிட்டேன். மற்ற எதையும் என்கிட்ட கேட்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்றீங்களோ நான் வந்து பண்ணுறேன், சரிங்களா? மற்றபடி என்கிட்ட வந்து அதை இதுன்னு சொல்லாதீங்க.
என்னங்க நம்ம பிள்ளை இப்படி பேசிட்டு போறா?
நம்ம புள்ள மனச நம்மளே பல தடவை நோகடிச்சிட்டோம். அதான் புள்ளைக்கு எந்த இதுலயும் விருப்பம் இல்லாம பேசிட்டு போறா.
ஒரு காலத்துல துரு துருன்னு சந்தோஷமா துள்ளி குதிச்சிட்டு இருந்த பிள்ளைய நம்மளே இப்படி வீட்டுக்குள்ள முடக்கி வச்சுட்டோமேங்க.
நம்ம புள்ள முதல்ல இருந்த ரெண்டு கல்யாணத்துலயும் நமக்கு எப்படா நடக்கும்னு விருப்பப்பட்டு ஆசைப்பட்டா. ஆனா இப்ப வேண்டாம் வெறுப்போட இந்த கல்யாணத்தை பண்றா. ஆனா இதுல நம்ம புள்ள சந்தோஷமா இருப்பா. ஆனா அது எனக்கு நல்லா தெரியுது. அவளுக்கு அது கூடிய சீக்கிரத்துல புரியும்.
அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து பார்த்து எல்லாமே பண்றோம். ஆனாலும் அவன் மனசு விரக்தியாவே பண்றாளேங்க.
புரிஞ்சுப்பா நம்ம பொண்ணு. விடு, அழாத.
ஐயரே
நல்லா இருக்கீங்களாமா? என்ன கோயில் பக்கமே ஆளை காணாமே, என்ன கோயில் குளத்துக்கே வர்றது இல்லையோ?
அப்படி இல்லைங்க, தோட்டம் துறவு அப்புறம் இந்த மாடு காடுன்னு அப்படியே நேரம் சரியா போயிருது.
ஆடி மாசம்லாம் பிறந்தாதான் இந்த கோயில் பக்கம் தலை வச்சு படுக்கிறீங்க, இல்லைன்னா இந்த ஆத்தாவை எல்லாம் மறந்துடுறீங்க.
அப்படி இல்லைங்க, அப்படி இருந்தா இப்போ வந்திருப்போமா?
சரி சரி, சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
அதான் கடைசியில் நிற்கிறா என் புள்ள, மாசமா இருக்கா, 7 பிறக்க போகுது. இந்தா இது என் மருமவ.
ஆ அதான் தெரியுமே.
அதான் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும், பிள்ளைக்கு சுகப்பிரசவம் நல்லபடியாக நடக்கணும், மருமவளுக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஏதாவது நல்ல விஷயம் நடக்கணும். அதான் ஆத்தாளுக்கு நேர்ந்துக்கிட்டு இந்த ஆடி வெளியில் வளகாப்பு சாத்தலான்னு தான் வந்தோம்.
அப்படியா, சரி சரி. ஆத்தாவை மனம் புரிங்கி வேண்டி கேட்டா உடனே எல்லாத்தையும் கொடுப்பா. எத்தனை பேருக்கு நம்ம ஊர்ல உள்ள பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கா. அதெல்லாம் நல்லபடியா செய்யுங்கம்மா.
என்ன செலவாகும் என்ன ஏதுன்னு தெரியலை, உங்ககிட்ட கேட்டுட்டு எதா இருந்தாலும் பண்ணலான்னு தான் வந்தோம் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு.
இன்னைக்கு பண்றீங்களாமா, இல்ல அடுத்த வாரத்துல எதுவும் பண்றீங்களா?
நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ பண்ணிடுறோம்.
அப்படின்னா காலையிலேயே எல்லா வீட்டுக்கும் வீடு வீடு போய் மடியேந்தி எல்லா தாய் குளத்துக்கிட்டையும் மடி பிச்சை வாங்கிட்டு வாங்க. அதை வச்சு பொங்கலை வைங்க. சாயங்காலம் உங்கள் கையால் பொங்கல் சுண்டலை செஞ்சு வர்ற பக்தர்களுக்கு சாமிக்கு வந்து வளகாப்பு வளையெல்லாம் சாத்தி கும்பிட்டுட்டு உங்கள் கையால் பிள்ளைங்க கையால் கொடுக்க சொல்லுங்க. எல்லாம் ஆத்தா நிறைவாக கொடுப்பா.
நானும் மருமகளை கூட்டிக்கிட்டு எல்லா ஆஸ்பத்திரிக்கும் தான் போயிட்டு வரேன். எல்லாம் நல்லா தான் இருக்குன்றாங்க. ஆனால் என்னன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆத்தா மனசு வச்சாதான் எதையுமே கொடுப்பா. அது குழந்தைன்றது நம்ம கையில இல்லையே, வரும்போது வருமா.
நம்ம அவசரப்படலினாலும் இந்த ஊர்க்காரிய வாய்க்கே பயப்படுறதா இருக்குப்பா. எங்கிட்டும் புள்ள போக முடியல. ஒரு நல்லது கெட்டதுக்கு போகணுன்னா கூட பிள்ளைக்கு விசேஷம் இல்லையா, மருமகளுக்கு விசேஷம் இல்லையான்னு பாட்டா பாடுறாளுங்க. என்னமோ புள்ள பிறந்தா நம்ம தான் பார்த்துக்க போகிறோம், அவங்க என்னமோ தாங்குற மாதிரி.
புரியுது புரியுது.
ஏற்று வீட்டில் உட்காந்துக்கிட்டே ஜாடை பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நம்ம என்னத்தை சொல்ல. அதான் மனசு நொந்து போச்சு. இந்த பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கணும், அதனால தான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
அதெல்லாம் தாய்கிட்ட மனபாரத்தை இறக்கி வச்சுட்டு நீங்க பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியா வரும்.
ஆ சரிங்கய்யா, சரி இப்போ நாங்கள் வரட்டுங்களா?
நல்லபடியா போயிட்டு வாங்கம்மா.
என்னத்த இது அவருக்கு தெரிஞ்சால் திட்டுவாரே. அவன் கிடக்கிறான் லூசு பையன். அவன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். நாலு பேர் வந்து இவங்கிட்ட கேட்கறது இல்லை, நம்மக்கிட்ட தானே கேட்குறாங்க. அவங்க வாயை அடக்கிறதுக்காவது நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமில்ல. ம் சரிங்க அத்தை. எம்மாடி மகா, சந்தோஷக்கிட்டையும் சொல்லிருமா, நம்ம பண்ணிடுவோம். ஆ சரிங்கம்மா.
என் பங்காளி, நீயே சொல்லு பாப்பா, அவன் கொடுக்குற 1000 ரூபாய்க்கு என்ன வேலை வாங்குறான் பாத்தியா? காலையில 6 மணிக்கு வரணுமா, நைட்டு 12 மணிக்கு போகணுமா? உன் வேலையை நீயே வச்சுக்கடா போடாடே அப்படின்ட்டு வந்துடுவேன்.
ஏயா நீ இந்த காலத்துல வேலை கிடைக்காம இருக்கு, 1000 ரூபாய் வேலையை தூக்கி போட்டு வர. மாசம் 30,000 ரூபாய் சம்பளம் இல்ல, குடும்பத்தை எப்படி பாத்துக்கலாம்?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? சம்பாதிக்கிறதே குடும்பத்துக்கு தான். குடும்பத்தை பார்க்காம வேலையே பார்க்கறதுக்கு போய் அங்கிட்டு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா. ஆறுமுகம் எங்களை பார்க்காம போற, என்ன ராத்திரி கூட ஆகல இப்பயே ஆரம்பிச்சிட்டீங்களாடா? என்ன பண்றது ஆறுமுகம், இது இல்லாம நம்மளால இருக்க முடியல, நம்ம இல்லாம இதுகளால இருக்க முடியல. அதுதான் வாங்கின உடனே சூட்டோட சூட்டா இறக்கிடுவோன்னு இறக்கிட்டு இருக்கேன். வா ஒரு கை பார்ப்போம். வேணாம் சாமி, ஏற்கனவே என் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் கைத்த கட்டி விட்டா.
அட போயா ஆறுமுகம், என்னையா கயிறு? அந்த காலத்துல எல்லாம் எங்க அப்பனும் அப்படித்தான். எங்க அம்மா 100 கயிறு கட்டி விடும். 100 கயிறு அவுத்து விட்டு நல்லா முரட்டு புடி குடிச்சுக்கிட்டு திரியுவேன். வாயா வாயா வாயா.
அட நீ வேறயா, இப்பதான் கையில 10 நிக்குது, அதுவும் நிக்காம போறதுக்கா? ஏற்கனவே இதுல போய் தான் 10 கூட மிச்சம் பிடிக்காம போனேன். இப்பதான் ஏதோ குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கம்முன்னு போங்கய்யா, எடுத்து விடாம. ஆறுமுகம், இதெல்லாம் ஃப்ரீயா வாங்கிட்டு வந்தேன்டா. புதுசா இப்ப வேலைக்கு சேர்ந்தான், அந்த இடத்துல கொடுத்தாங்க. ஓசி தான். வாடா, இன்னும் எத்தனை பாட்டில் வேணாலும் வாங்கிக்கலாம், வா வா வா.
போனா வராது, போனா கிடைக்காது.
அட பாவி சண்டாளிகளா, நான் குடிக்கும்போது ஒருத்தன் கூட இந்த மாதிரி குடி குடின்னு சொல்ல மாட்டானுங்க. ஆளுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு நீ வரக்கூடாது நீ வரக்கூடாதுன்னு முந்திக்கிட்டு போவானுங்க. இன்னைக்கு வச்சுக்கிட்டு வா வா வான்னு கூப்பிடுறானுங்களே. கேரியா முழுக்கோழி பொரிச்சு வச்சிருக்கா, இந்த லெக்கு பீஸு அப்படியே சும்மா சுருக்குன்னு இருக்கியா. வாயா வாயா ஒரு கை பாப்பான். ஐயோ பாக்க பாக்க நாக்கு ஊறுது. இதுல கைய வச்சா என் பொண்டாட்டி என்ன பதம் பாத்துருவாளே. அறுமுகம் வாயா, என்னையா கெஞ்ச விட்டுக்கிட்டு இருக்கியா நீ? இப்ப நீயா வரியா இல்ல நாங்களே ஊத்தி விடவா? இல்லையா கயிறு கட்டிட்டேன்யா, அதெல்லாம் வேண்டாயா.
சும்மா கயிறு கயிறு 10 ரூபா கயிறு அவுத்து தூக்கி வீசிப்புட்டு குடிச்சுப்புட்டு உன் கயிறு கட்டிக்கிட்டு போவியா?
இல்ல இல்ல, சாமி கிட்ட வேண்டிட்டு நான் வேற சத்தியம் பண்ணியிருக்கேன். இதுக்கு இது கையை வச்சு பின்னாடி என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போயிடும். அட நீ வேற, நானும் இப்படித்தான் என் பொண்டாட்டி கூட்டிட்டு போய் கயிறு கட்டினா என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகல. 10 நாள் சும்மா இருந்தேன். அப்புறமேட்டுக்கு நானே அவுத்து போட்டுக்கிட்டு குடிச்சு போட்டு இருந்தேன். ஒன்னும் ஆகல. பாத்தியில எப்படி சுகமா இருக்கேன். அவுத்தா ஒன்னும் ஆகாதா?
அட ஒண்ணும் ஆகாதப்பு, வா வா. இங்க பாரு, சும்மா சுருக்குன்னு இருக்குது.
ஐயோ இவங்க பேச்ச கேட்டு நம்ம தண்ணியில கைய வச்சோம்னா அவ்வளவுதானே. என்ன ஒண்ணு என்ன ஒண்ணு ஒன்னும் புரியலையே. யா கொஞ்சம் பொறுங்கடா. இந்த தீபாவளி வரைக்கும் தான் கயிறு கட்டியிருக்கேன். இந்த தீபாவளி மட்டும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நம்ம கை தான். அப்ப வந்துடுறேன். அது வரைக்கும் என்கிட்ட கொஞ்சம் தூரமாவே இருங்கடா.
தூரமா இருக்கணுமா?
ஐயோ இவன் வேற பாடா படுத்துறானே.
கையில ஒரு புடி, இங்கிட்டு ஒரு கடி, சும்மா சுருன்னு இருக்கும்.
இது என்னடா அறுமுகம், கயிறு கட்டினப்ப உனக்கு வந்த சோதனை. ஐயோ பார்க்கும்போது நாக்கு ஊறுது. ஒரு பக்கம் பொட்டாட்டிக்கு தெரிச்ச தொட்டப்ப கட்டை எடுத்து விளாசு விளாசுன்னு விளாசுவான். இதுல வேற சாமி கோயில வேற கைத்த கட்டி இருக்கோம். கைத்த கட்டி போட குடிச்சோம்னா அவ்வளோதான் சோழியை முடிச்சிடும். தீபாவளி வரைக்கும் தானே நான் சத்தியம் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் கொஞ்சம் கட்டந்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம கைதான். ஐயோ பார்க்கும்போதே நாக்கு ஊறுதே.